நெக்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கணும்னா நான் ஒரு இந்தியன் பிளேயராக தான் உங்க முன்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்லி நான் நின்னேன். ஸோ நான் அது வெறும் வார்த்தையாக சொல்லலை, நான் ஏன்னா அது மேலே வச்சிருக்கிற லவ் அந்த அளவுக்கு நான் பண்ற விஷயம் அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்ல சொன்னா நடக்குமா நடக்காதனால எனக்கு தெரியாது. அப்போ ஒரு இதில் சொல்லிட்டேன். பட் மறுபடியும் இப்போ உங்க முன்னாடி அப்படி நிற்கிறப்போ பெருமையா இருக்கு நான் அந்த விஷயத்த சொல்றப்போ. எனக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரங்க, படிப்பும் எனக்கு சம்மந்தமே இல்லை. காலேஜ் வந்தது ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு 6 months வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் காலேஜே வரல, Sports கோட்டால தான் நானும் படித்தேன். ஒரு கிரவுண்ட் ஆரம்பிச்சு அங்கிருந்து நிறைய பேர்த்த வளர்த்தி விடணும். அதுவும் என்னால் ஆரம்பிக்கணும்னா சேலத்தில் ஆரம்பிச்சிருக்க முடியும். ஏன்னா என் ஊர்ல ஆரம்பிச்சேன்னா சுற்றி இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற பசங்களுக்கு அந்த ஒரு வேல்யூ தெரியணும், அதுல இருக்கிற கஷ்டங்கள் புரியணும், அதுலேருந்து அவன் வந்து பெரிய ஆளா அவங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் அங்கே ஆரம்பிச்சோம். முன்னாடிலாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு இருந்தாங்க. இப்போ எல்லா துறைகளிலும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் இருக்கு. படிப்புலேயும் இருக்கு, ஸ்போர்ட்ஸ்லேயும் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. ஆனா அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து உங்க கையில தான் இருக்கு. அதாவது லைஃப்ல கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆனது சரித்திரமே கிடையாது. நான் அதுக்கு முன் உதாரணமா நான் இருக்கேன். எங்க வீட்டுல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் 15 வருஷமா. ஸோ எனக்கு ஃபுட் இல்லை, எனக்கு ஸ்போர்ட்ஸுக்கு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்த்தியான ஃபுட் இல்லை அப்படின்னு நான் நினைச்சிருந்தா இப்போ உங்க முன்னாடி ஒரு நடராஜனா அவங்க வந்து நின்று இருக்க முடியாது. ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் பேர் கூட இல்லாம காலேஜ் பஸ் ஃப்ரீ பஸ், ஆனால் அது மிஸ் பண்ணிட்டேன்னா பஸ் பேர் இல்லாம நான் வந்து நிறைய பேர்த்திட்ட காசு வாங்கி எங்க அண்ணா வந்து அனுப்பி விடுவாரு. இந்த மாதிரி சின்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கேன்டீன்ல வந்து காலையில சாப்பிடலன்னா மத்தியானம் சாப்பிடலாம், ஒரு வேளை சாப்பிட்டுருக்கேன். சென்னையில ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறப்போ எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போவேன் ப்ராக்டிஸ்க்கு. மேட்ச் அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு என்ன பண்ணுவேன், நைட்டுக்கும் வச்சுப்பேன். ஸோ இதெல்லாம் நான் ஒரு தடைகளா பார்த்தா இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது. இந்த டைம்ல கண்டிப்பா லைஃப்ல என்ஜாயும் வேணும், ஜாலியும் வேணும், அதெல்லாம் ஒரு ஓகே. அது குறிப்பிட்ட டைம்ல, அந்த டைமுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுமோ அதை பண்ணும். சேலம்ல ஒரு 28 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு ஆடுறேன் அப்படின்னா நான் மட்டும்தான் ஆடி இருக்கேன். ஸோ அந்த விஷயத்துல அதுக்கப்புறம் 28 வருஷம் கழிச்சு நான் ஆடி இருக்கேன். இன்ன வரைக்கும் எவனும் ஆடல. ஊர்ல நிறைய பேர் நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, அது அவங்களோட வேலை. பட் உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி நீங்க போராடிக்கிட்டே இருந்தா அதுக்கான சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். நான் இவ்வளவு பேசுறது சில பேர்த்துக்கு வந்து இது வந்து நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம், இங்க என்ன நடக்குதுன்னு. உங்களோட கஷ்டங்கள் நான் நிறைய அனுபவிச்சு வந்திருக்கேன். நான் உங்களுக்கு இப்ப கிடைக்கிற இந்த வசதி வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஸ்கூல் கிரவுண்ட்ல வெறும் காலில் ஷூ போட்டுட்டு, வெறும் ஷூ இல்லாம, ஷூ வாங்குறது கூட காசு இல்லாம ஒரு 3 இயர்ஸ் வந்து வெறும் காலில் ட்ரைனிங் பண்ணுவேன். எனக்கு ப்ராக்டிஸ்னா டென்னிஸ் பால் தான். டென்னிஸ் பால் ஆடிட்டு மேட்ச் டேரெக்டா போய் கிரிக்கெட் பால் ஆடுவேன். அதுக்கு இதுக்கும் செம்ம டிஃபரன்ஸ். நான் கிரிக்கெட்ல நான் இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கீழே லீக் ஆடுற பசங்க யாராவது ஒரு சூப்பரா என்னோட பெட்டரா போடுறான், ஒரு பால் போடுறான்னா நான் போய் கேட்பேன் எப்படி போடுற அப்படின்னு. ஏன்னா எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது, அவங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன். நான் போறப்போ எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, தமிழ் தெரியாது. இப்போ நான் வந்து பேட் கமெண்ட்ஸ் கூட 20 நிமிஷம் பேசுறேன். என்ன காரணம்? நான் விளையாட விளையாட எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் தப்போ ரைட்டோ பேசுறேன். இன்னி வரைக்கும் நான் வந்து அதுல மட்டும் கிளியரா இருக்கேன். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் நான் இப்போ நான் ஊர்ல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன். எல்லோருக்கும் வணக்கம்.
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். First of all thank you sir, இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வச்சு இன்வைட் பண்ணதுக்கு. சார் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 2016 வந்து ஃபஸ்ட் டைம் IPL select ஆகிறப்போ இந்த மாதிரி மைக் பிடிச்சி பேச தெரியாது, ஒரு கொஸ்டின் கேட்ட ஆன்சர் பண்ண தெரியாது, ரொம்ப ஷை டைப்பாக இருந்தேன். அப்பயும் இப்பயும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஒரு மேடையில் சொல்லியிருந்தேன், நெக்ஸ்ட் நான் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வந்தேன்னா நான் இந்தியா ஆடிட்டு தான் வருவேன் அப்படின்னு நான் அப்போ சொல்லியிருந்தேன். அப்போ வந்து முன்னால் எத்தனை பேர் ஸ்டூடெண்ட் இருந்தாங்க தெரியாது, பட் இவங்களாம் இருந்தாங்க. நான் அந்த வார்த்தை சொல்கிறப்ப இது ரெண்டே வார்த்தை தான் பேசினேன். உங்க thank பண்ணிட்டு நான் என்ன சொன்னேன்னா, நெக்ஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கணும்னா நான் ஒரு இந்தியன் பிளேயராக தான் உங்க முன்னாடி நிற்பேன் அப்படின்னு சொல்லி நான் நின்னேன். ஸோ நான் அது வெறும் வார்த்தையாக சொல்லலை, நான் ஏன்னா அது மேலே வச்சிருக்கிற லவ் அந்த அளவுக்கு நான் பண்ணுற விஷயம் அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொன்னால் நடக்குமா நடக்காதனால எனக்கு தெரியாது. அப்போ ஒரு இதில் சொல்லிட்டேன். பட் மறுபடியும் இப்போ உங்க முன்னாடி அப்படி நிற்கிறப்போ பெருமையாக இருக்கு நான் அந்த விஷயத்த சொல்கிறப்போ. ஸோ இந்த காலேஜை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயம் சொல்லலாம். சேலம் மாவட்டத்திலேயே வந்து அதிக Sports க்கு வந்து Sports கோட்டா கொடுக்குறது ஏவிஎஸ் காலேஜ் தான். ஏன்னா இங்கேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. Because நானே கிட்டத்தட்ட ஒரு 20-40 பேருக்கு நான் வந்து ஃப்ரீ சீட் சொல்லியிருக்கேன். எந்த இதுவும் நான் சொல்லலை. சார்கிட்ட சொல்லுவேன், சார் பையன் நல்லா இருக்கா எடுத்துக்கோங்கன்னு தான் சொன்னேன். அவர் எந்த ஒரு மறுப்பும் இல்லை. ஏன்னா நீ சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அவர்கிட்ட சம்பாரிச்சது பெரிய விஷயம். ஏன்னா அவர் சொன்ன கண்ணை முடிக்கிட்டு அதை போட்டாரு. அதுவும் இல்லாம ராஜநாயக் சாருக்கு ரொம்ப நன்றி சொன்னோம். ஏன்னா ஃப்ரீ சீட்டுங்கிறது ரொம்ப ஈஸியா கிடையாது இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல. ஏன்னா அதுக்கான நிறைய செலவு, எவ்வளோ விஷயங்கள் இதுல அடங்கியிருக்கு. ஆனா அவர் பிடி சார் கேட்டவுடனே எவ்வளோ ஃப்ரீ சீட்னாலும் நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்ற சொல்ற அந்த பெரிய நல்ல குணம் வந்து சாருக்கு எப்பயுமே உண்டு. ஸோ அந்த விதத்துல சார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் இன்னமும் நிறைய யங்ஸ்டர்ஸை வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு. Not only sports, எல்லா துறையிலையும் பசங்க வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த விதத்துல சார் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க சேவை இன்னும் தொடரணும். இந்த மாதிரி நிறைய பேரை நீங்க சப்போர்ட் பண்ணணும். ஸோ என் லைஃப்ல நடந்த சில விஷயங்களை உங்களுக்கு கூட ஷேர் பண்றேன். ஏன்னா நிறைய இன்டர்வியூல கேட்டிருப்பீங்க, நிறைய இதில் பார்த்துருப்பீங்க. பட் நேராக சில விஷயம் சொல்லணுன்றதுக்காக ஒரு என் லைஃப்ல நடந்த வந்த பாதைகளை கொஞ்சம் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ என் எல்லார் வீட்லேயும் நீங்கள் எப்படி லாஸ்ட் பெஞ்ச், நானும் லாஸ்ட் பெஞ்ச் தான். ஸோ எங்கள் வீட்டில் அப்பா அம்மா, 3 தங்கச்சி, ஒரு தம்பி. நான் தான் பெரிய பையன். மூத்த பையனாவே எல்லா வீட்லேயும் பாரங்கள் அதிகம். ஏன்னா எனக்கும் படிப்புக்கும் ரொம்ப தூரங்க. படிப்பு எனக்கு சம்மந்தமே இல்லை. காலேஜ் வந்தது ஃபர்ஸ்ட் இயரில் ஒரு 6 months வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நான் காலேஜே வரல, Sports கோட்டாவில் தான் நானும் படித்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று பிடி சாருக்கு சொல்லணும்னா அவர் பயங்கர பயம் எனக்கு. ஏன்னா ஒரு ஓடி கேட்க போகிறப்ப கூட அவர் பார்த்து பயந்துருக்கேன் நான். இன்னைய வரைக்கும் அந்த ஒரு இது இருக்கும் அவர்கிட்ட, அந்த ரெஸ்பெக்ட் இருக்கும் என்கிட்ட. அப்போ அப்படி இருந்தேன். இப்போ வந்து அவர் க்ளோஸாக இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கள் வீட்டில் நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஏன்னா மைக்கு பிடிச்சி பேசி எனக்கு பழக்கம் இல்லை. கிரவுண்டில் விட்டா எவ்வளோ நாளும் பால் போட்டுட்டு இருப்பேன். ஸோ இது இவ்வளோ தூரம் பேசுறதே பெரிய விஷயம். ஏதோ தப்போ ரைட்டோ எனக்கு மனசுல பட்டதை சொல்லணுன்றதுக்காக நான் சொல்றேன்.
ஸோ முடியாத ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா எங்கள் வீட்டில் 3 தம்பி தங்கச்சி, சொந்த வீடு கிடையாது, 10க்கு 10 ரூம் தான், மண் தரை தான், அப்படி இருந்தோம். அந்த வீட்டில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, ரோட்டு ஓரத்தில் இருக்கும். ஸோ இப்படி இருந்த இதில் எனக்கு கிரிக்கெட் தவிர வேறு எந்த Sports உம் எனக்கு தெரியாது இப்போ வரைக்கும். நிறையா இன்டர்வியூவில் நிறையா இதில் கேட்டிருப்பாங்க, கிரிக்கெட் தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது Sports இல் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. கிரிக்கெட் தவிர எனக்கு கிரிக்கெட் மட்டும்தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாது. சரி, உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி என்ன, உங்களோட ரெகுலர் பொழுதுபோக்கு அப்படி என்னன்னா விளையாடுறது தான். அதுதான் என்னோட பொழுதுபோக்கு அப்படின்றேன். மேக்ஸிமம் எனக்கு வந்து தனியாக இப்படி வெளியில் போகிறது பிடிக்காது. எனக்கு எப்பவுமே ஒரு சர்க்கிள் கும்பலோட இருக்கிறது தான் பிடிக்கும். ஏன்னா அந்த அட்மாஸ்பியர் வந்து வேற மாதிரி. சார் சொன்ன மாதிரி எனக்கு எங்கள் அண்ணா வந்து அவர் என் கூட பிறந்தவர் கிடையாது, இந்த மாதிரி டென்னிஸ் பாலில் பழக்கமானவர். இங்கே ஆல்ரெடி ஃபஸ்ட் டைம் சொல்கிறப்ப லெஃப்ட் மணி அப்படின்னா டென்னிஸ் பாலில் சேலம் மாவட்டத்துக்கு ஃபுல்லாக தெரியும். நான் natarajan வந்ததே அந்த ஐபிஎலுக்கு அப்புறம் தான் natarajanங்கிற பேரே பாதி பேத்துக்கு தெரியும். ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த நல்ல நண்பர்கள் வந்து எங்கே கிடைப்பாங்கன்னா ஸ்கூலில் கிடைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த காலேஜில் தான் ஒரு நல்ல மனிதர்கள் கிடைப்பாங்க. ஏன்னா அவன் நீங்கள் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னோட தப்பை சுட்டி காட்டுறவன் அவன் தைரியமாக பண்ணுறான் பாருங்களேன், அவன் தான் உன்னோட நல்லதை நோக்கி நீ எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உன்னை நல்லதுன்னு நினைப்பான். ஏன்னா அந்த நல்ல குணங்கள் வந்து உங்க இங்கே தான் நிறைய கிடைக்கும். ஸோ இங்கேருந்து நீங்கள் என்ன விஷயம்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து கற்றுக்கலாம். பட் இதுதான் உங்களோட லைஃப் ஆரம்ப ஸ்டேஜ். இங்கிருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும். இங்கிருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது ஆகிறதுக்கான ஒரு வழிகாட்டி தான் இந்த காலேஜ் நீங்கள் வந்திருக்கீங்க. ப்ளஸ் என்னன்னா எவ்வளோ என்ன சொல்கிறேன்னா நீங்கள் இங்கிருந்து நிறைய விஷயம் கற்றுக்க போறீங்க, அது இல்லாத அச்சீவ் பண்ண போறீங்கன்னா நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும். ஏன்னா லைஃப்ல நிறைய விஷயம் பிடிச்ச விஷயத்த நீங்கள் நிறைய இழந்து தான் ஆகணும். ஒரு கோலை நோக்கி போறீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள், ஏன்னா நானே நிறைய விஷயங்கள் இழந்திருக்கேன். இப்போ நம்மளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயம் இப்போ அட்வைஸ் பண்ணுறது யாருக்கும் இந்த வயசுல பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா எனக்கும் அதுதான், அட்வைஸ் பண்ணால் யாருக்கும் பிடிக்காது. பட் அட்வைஸ் பண்ணுறது நீங்கள் ஒரு அச்சீவ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயத்தை நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா, இதுக்காக தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நானே அப்படிதான், எங்கள் அண்ணனை எனக்கு திட்டுவார். ஒரு ஊர்ல இருந்தா ஒரு திருவிழாவுக்கு என்னை விட மாட்டாரு, என்னதான் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வெளியில கூட்டிட்டு போயிடுவாரு. எனக்கு திருவிழா ரொம்ப பிடிக்கும், வருஷத்துல ஒரு நாள் வருது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஜாலியா போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் நீ என்ன பண்ற அப்படிங்கிற ஒரு அப்ப சொல்ல எனக்கு செம கோவம் வரும். ஆனா நான் அவர் சொல்றது தான் இன்னைய வரைக்கும் கேட்பேன். இப்போவும் நான் இந்தியா மேட்ச் ஆனாலும் சரி, ஐபிஎல் மேட்ச் ஆனாலும் சரி, எந்த லீக் மேட்ச் ஆனாலும் சரி, டிஎன்பிஎல்லாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், மேட்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு நான் என்ன பண்ணணும்னு கேட்டுட்டு தான் போவேன். எனக்கு கோச் நிறைய எவ்வளோ பெரிய கோச் இருந்தாலும் சரி, ஆனால் இவர்கிட்ட இன்ன வரைக்கும் அதை கேட்டுட்டு தான் போவேன். ஸோ அன்னை வரைக்கும் இன்னை வரைக்கும் அவர் என்னதான் இன்னை வரைக்கும் பார்த்துருக்காரு. ஆனால் இன்னும் அவரை நீங்கள் இன்னும் எந்த மீடியாவிலையும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா ஒரு விஷயத்த அவர் நிறைய, நாங்கள் நிறைய விஷயம் நல்லதை பண்ணிட்டு இருக்கோம். Not only sports, kabaddi, athlete எல்லாத்துக்கும். ஸோ அண்ணா என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், பண்ணுறோம், ஆனால் நாம பண்ணோன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவர் அப்பிலேருந்தே அது ஒரு தன்னடக்கத்தோடயே இருந்து பழகிட்டாரு. ஸோ அப்படி இருந்தால் எனக்கும் அவர்கிட்ட இருந்து நிறைய நல்ல குணங்கள் எல்லாம் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கோம். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இப்போ சொன்ன மாதிரி கிரவுண்டு ஒன்று ஆரம்பிச்சு என்னோட சொந்த செலவில் எந்த ஸ்பான்சரும் இல்லாமல் ஒரு கிரவுண்ட் ஆரம்பிச்சு அங்கேருந்து நிறைய பேர்த்த வளர்த்தி விடணும். அதுவும் என்னால் ஆரம்பிக்கணும்னா சேலத்தில் ஆரம்பிச்சிருக்க முடியும். ஏன்னா என் ஊரில் ஆரம்பிச்சேன்னா சுற்றி இருக்கிற கிராமங்களில் இருக்கிற பசங்களுக்கு அந்த ஒரு வேல்யூ தெரியணும், அதில் இருக்கிற கஷ்டங்கள் புரியணும், அதுலேருந்து அவன் வந்து பெரிய ஆளாக அவங்களும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் அங்கே ஆரம்பித்தோம். ஸோ அது நல்லபடியாக போயிட்டு இருக்கு. எங்கள் டீம் இப்போ 4 பேர் ஆடுறாங்க, சென்னையில் நிறைய பேர் ஆடுறாங்க, எல்லாம் கிரிக்கெட் தெரியாத வந்த பசங்க. ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, நாளைக்கு நீங்கள் ஃபியூச்சரில் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் உங்களால் 4 பேர் வாழ்ந்தாங்கன்னு இருந்தால் அது சாகுற வரைக்கும் உங்கள் பேர் தலைமுறைக்கு தலைமுறைக்கு இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை ஒரு உதவி பண்ணுறதோ அது வந்து அப்போதைக்கு தான். ஒருத்தனுக்கு லைஃப் கொடுத்தீங்கன்னா அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அதுக்கு ஈடே ஆகாது. ஏன்னா அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். அந்த ஃபீல் வந்து நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன் அந்த ஃபீல். இப்போ எங்கள் பசங்க எங்கேயாவது போனாங்க அப்படின்னா நான் என்னோட சொந்த செலவுல எல்லாம் பண்ணி கொடுப்பேன். ஏன்னா நான் வந்த கஷ்டங்கள்லாம் அவங்க படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அதை பண்றேன். ஸோ அதை வந்து இப்போ ஒருத்தர் உனக்கு அப்படி பண்றாங்கன்னா அதோட வேல்யூவை வந்து நீங்க வந்து மதிக்கணும். அதை நீங்க உதாசனப்படுத்தக்கூடாது. என்னடா இது இல்லைன்னா இன்னொன்று பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் மட்டும் வந்துடக்கூடாது. முன்னாடியெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு இருந்தாங்க. இப்போ எல்லா துறைகளிலும் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் இருக்கு. படிப்புலேயும் இருக்கு, Sports லயும் இருக்கு, எல்லாத்துலேயும் இருக்கு. ஆனால் அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து உங்க கையில தான் இருக்கு. நீங்க எவ்வளோ ஒரு துறையை தேர்ந்தெடுத்து லவ் பண்றீங்களோ, அந்த துறைக்கு நீங்க எவ்வளோ லவ்வோட ஹானஸ்டா இருக்கீங்களோ, உண்மையா இருக்கீங்களோ, அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, அதுக்கான பலன் தான் கிடைக்கும். அதாவது லைஃப்ல கஷ்டப்பட்டு ஃபெயிலியர் ஆனது சரித்திரமே கிடையாது. நான் அதுக்கு முன் உதாரணமா நான் இருக்கேன். ஏன்னா எங்க வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரேஷன் கடை அரிசி சாப்பிட்டுட்டு இருந்தோம் லாஸ்ட் 15 வருஷமா. ஸோ எனக்கு ஃபுட்டு இல்லை, எனக்கு Sports க்கு வந்திருக்கேன், எனக்கு ஹெல்த்தியான ஃபுட் இல்லை அப்படின்னு நான் நினைச்சிருந்தா இப்போ உங்க முன்னாடி ஒரு natarajan ஆ அவங்க வந்து நின்று இருக்க முடியாது. எங்க அம்மா சமைக்கிற ஃபுட்டு தான் எனக்கு ஹெல்தி அப்படின்னு நான் அப்போ என்ன நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். உங்க என்ன நிறைய சாப்பிடுவீங்க அப்படின்னு, எங்க அம்மா சமைக்கிறது தான் ஃபுட்டு, அதுல என்ன இருக்கும் அப்படின்னு, எங்க அம்மா கையில சாப்பிட்றது ஹெல்தி அப்படின்னு நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, இதை சின்ன சின்ன விஷயம் தடங்கள்லாம் நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் நீங்க வந்து ஒரு படிக்கெல்லாம் எடுத்துக்கணுமே ஒழிய இதை நீங்க வந்து லைஃப்ல வந்து இது ஒரு தடங்களா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க வந்து நிறைய கஷ்டங்கள் இல்லாம லைஃப்ல முன்னேற முடியாது, ஃபெயிலியர் இல்லாம சக்சஸ் கிடையாது. அதாவது சக்சஸ்ங்கிறது சின்ன வார்த்தை, சக்சஸ் அப்படின்னா 4 பேத்துக்கு தெரியும். அதுக்கான ப்ராசஸ் வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னா, ஒருத்தர் சக்சஸ் ஆனா பாரு அவனுக்கு தெரியும். ஏன்னா அவ்வளவு கஷ்டங்கள் நான் கடந்து வந்திருப்பான். ஸ்டார்டிங்ல ஃபர்ஸ்ட் பேர் கூட இல்லாம காலேஜ் பஸ் ஃப்ரீ பஸ், ஆனா அது மிஸ் பண்ணிட்டேன்னா பஸ் பேர் இல்லாம நான் வந்து நிறைய பேர்த்திட்ட காசு வாங்கி எங்க அண்ணா வந்து அனுப்பி விடுவாரு. ஸோ இந்த மாதிரி சின்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கேன்டீன்ல வந்து காலையில சாப்பிடலன்னா மத்தியானம் சாப்பிடலாம், ஒரு வேளை சாப்பிட்ருக்கேன். சென்னையில ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறப்போ எனக்கு எந்த இதுவுமே கிடையாது. ஒரு 5 கிலோமீட்டர் நடந்து போவேன் ப்ராக்டிஸ்க்கு.
ப்ராக்டிஸ் மேட்ச் அப்போ சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடு என்ன பண்ணுவேன், நைட்டுக்கும் வச்சுப்பேன். ஸோ இதெல்லாம் நான் ஒரு தடைகளாக பார்த்தா இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. அதனால் என்ன சொல்கிறேன், கிராமப்புறங்களில் வரவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, சின்ன சின்ன விஷயமே பெரிய விஷயமா நினச்சிக்கிறீங்க. நீங்கள் குறிக்கோளை நோக்கி உங்களோட கனவுகள் நோக்கி நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தாதான் அதுக்கான பிளான் பின்னாடி வரும். ஆனால் சில பேர்த்துக்கு சீக்கிரம் கிடைக்கும், சில பேர்த்துக்கு லேட்டாக கிடைக்கும். பட் உனக்கு பின்னாடி வந்தவனுக்கு கிடைச்சதுன்னு நீ நினைச்சு அங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா அவனோட நீ பெரிய லெவல்ல போவ, அது உனக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உன்னை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஏன்னா நீ அதுக்கான வேலையை பண்ணிட்டு இருக்க, கஷ்டங்கள் அவ்வளோ பண்ணிட்டு இருக்க. ஸோ எதை சொல்றேன்னா, ஹார்ட் ஒர்க் தான் மெயின் கீ. கடினமா உழைக்கணும். உழைக்காம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது. அது வில்லேஜ்ல என்ன மெயின் திங்னா, இன்னொரு விஷயம் நான் என் முன்னாடியே பேசியிருக்காங்க, என்னடா இவன் டென்னிஸ் பால் ஆடிட்டு இருக்கான், குடும்பத்தை காப்பாற்றாம இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு. நானும் எங்கள் அண்ணாவும் டென்னிஸ் பால் ஆடினா, இன்னும் நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, டென்னிஸ் பால்ல வர அமௌண்ட் தான் எங்கள் எக்ஸாம் ஃபீஸே கட்டுவோம். நாங்கள் எக்ஸாம் ஃபீஸை அப்படி தான் கட்டி நான் வந்திருக்கேன். ஸோ எங்களுக்கு என்னென்ன அமௌண்ட் கிடைக்குதோ, எது தேவையோ அதுக்காக எனக்கு ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது எங்கள் அண்ணா தான். நான் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டுட்டு காலேஜ் வந்திருக்கேன். இப்போல்லாம் நீங்கள் வந்து உங்கள் இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ்லாம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. முன்னாடிலாம் கிடையாது, Sports னா வெறுப்பாங்க. இப்போ எல்லா துறையிலையும் பண்ணுங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு அவ்வளோ, உங்களுக்கு பின்னாடி அவ்வளோ பக்கபலமாக இருக்காங்க. நீங்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன். ஏன்னா உங்களை நம்பி நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவங்க அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. சில பேர் கல் உடைக்கிறாங்க, சில பேர் ரோட்டு வேலைக்கு போகிறாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்து தறி ஓட்டுனாங்க, எங்கள் அம்மா வந்து சிக்கன் கடை வச்சாங்க. இதெல்லாம் வந்து நாம நல்லா இருக்கிறதுக்காக தான் இவங்க எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ நீ இந்த டைம்ல கண்டிப்பாக லைஃப்ல என்ஜாயும் வேணும், ஜாலியும் வேணும், அதெல்லாம் ஒரு ஓகே. அது குறிப்பிட்ட டைம்ல, அந்த டைமுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுமோ அதை பண்ணும். இப்போ நீ 4 மணிக்கு எந்திரிச்சு 5 மணிக்கு எந்திரிச்சு படிக்கிறியா படி, 5 மணிக்கு எந்திரிச்சு உன் ஹார்ட் ஒர்க் பண்றியா, ட்ரைனிங் பண்றியா பண்ணு. நீ இந்த வயசுல கஷ்டப்பட்டினா 30 வயசுல பெரிய லெவல்ல ஆடிடுவ. அதுக்கப்புறம் நீ 40 பேர்த்துக்கு கீழே நீ ராஜா மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த வயசுல நீங்க கஷ்டப்படாம நீ பாத்துக்கலாம் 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 அப்படின்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டே போனா சாதாரண ஒரு நார்மல் லைஃப்ல நீ வாழ முடியும். உன் கோலையும் நீ வாங்க முடியாது. லாஸ்ட் என்ன சொல்லுவேன், நான் கஷ்டப்பட்டு கிடைக்கல. ஆனா நீ எதுவுமே கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன், அதுதான் உண்மை. ஏன்னா எல்லாரும் ஒருத்தர் மேல போயிட்டா இன்னொருத்தர் உன்னால முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லி சொல்லியே வில்லேஜ்ல எல்லாத்தையும் அப்படிதான் பழக்க வச்சிருக்காங்க. உன்னால முடியாதுடா, அது ஏன்னா உன்னால முடியாது அப்படின்னு என்னையும் அப்படிதான் சொல்லுவாங்க. இதெல்லாம் கிரிக்கெட்னா என்னன்னு தெரியாது உங்களுக்கு. சார் பிடி சாருக்கே ஃபர்ஸ்ட் டைம் கிரிக்கெட் இந்த மாதிரி சென்னையில யாருன்னா அவருக்கு கபடி வாலிபால் நிறைய தெரியும், கிரிக்கெட் அவ்வளோ தெரியாது. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ கிரிக்கெட் நிறைய தெரியும் அவருக்கு. நான் சொல்லுவேன், சார் ஃபர்ஸ்ட் டிவிஷன் ஆடுறேன், ஃபர்ஸ்ட் டிவிஷனா ஓகே, அவருக்கு அது சாதாரணம். பட் நான் அது எவ்வளோ பெரிய விஷயம்னா அங்கே இந்திய பிளேயர்லாம் ஆடுவாங்க, பத்ரினா, முரளி விஜய், தினேஷ் கார்த்திக், அவங்க கூட நான் ஆடுறேன். ஸோ இதெல்லாம் சொல்லுவேன், ஓ அப்படியா, சரி ஓகே அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட சொல்லி கிரிக்கெட்னா இப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ சேலம்ல ஒரு 28 வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு ஆடுறேன் அப்படின்னா நான் மட்டும்தான் ஆடிருக்கேன். ஸோ அந்த விஷயத்துல அதுக்கப்புறம் ஸோ 28 வருஷம் கழிச்சு நான் ஆடி இருக்கேன், இன்ன வரைக்கும் எவனும் ஆடல, ஒரு ஃபர்ஸ்ட் டிவிஷன் கூட ஆடல. ஸோ நான் ஏன் சொல்ல வரேன்னா, ஊர்ல நிறைய பேர் நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, அது அவங்களோட வேலை. பட் உங்களோட கோல் என்னவோ அதை நோக்கி நீங்க போராடிக்கிட்டே இருந்தா அதுக்கான சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஒருத்தன் ஒரு பெரிய லெவல் போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீ ஒரு பையனை வளர்த்தி விடுற அப்படின்னா இல்லடா உன்னால முடியாது அவன் சொல்றப்ப, ஒரு ஆள் சொல்றப்பயே உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா டவுன்ல போயிடும். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, கடினமா உழைக்கலாம், ஹார்ட் ஒர்க் இருந்தால் போதும். அதாவது தன்னம்பிக்கையோட இருக்கணும், அதுதான் சொல்ல வரேன். இப்போ நான் அந்த மாதிரி, நான் எனக்கு சின்னதாக ஒரு கோல், நான் வந்து தமிழ்நாடு ஆடினா போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அதாவது தமிழ்நாடு மட்டும் ஆடினா போதும். எனக்கு தமிழ்நாடு ஆடுறதே வந்து இந்தியா ஆடுற மாதிரி. ஏன்னா தமிழ்நாடு ஆடுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ கிரிக்கெட்டர்ஸ் கரண்ட்ல அப்போ நான் ஆடின டைம்ல எல்லாம் இந்தியா ஆடின பிளேயர்ஸ் எல்லாம் இருந்த டைம்ல நான் வந்து செலக்ட் ஆகிறதே பெரிய விஷயம். ஸோ நான் தமிழ்நாடு ஆடினா போதும் அப்படின்னு தான். அதாவது ஒரு காலகட்டத்தில் எப்படின்னா லைஃப் எப்படி சொல்றதுன்னா, எல்லாருமே கஷ்டப்பட்ட ஃபேமிலி தானே. ஒன்று ஃபேமிலியை காப்பாற்றுறதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி வேலைக்கு இந்த பக்கம் போகணும், ஒன்று பிடிச்ச விஷயத்துக்காக இந்த பக்கம் வரணும். ஒன்று இந்த பக்கம் போனால் சம்பளம் இருக்கும், இந்த பக்கம் போனால் என்ன லைஃப் ஆகணும்னு தெரியாமல் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் இந்த பக்கம் கால வைக்கணுமா இந்த பக்கம் கால வைக்கணுமான்னு இருக்கும். ஆனால் நீ அதுக்கு உண்மையான ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பாக நம்மளால முடியும் நம்பி நீ இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதோட நீ பல உயரத்துக்கு என்ன மாதிரி நாளுக்கு பண்ண என்ன மாதிரி 100 பேர் இங்கே நின்று நாளைக்கு நிறைய பேத்துக்கு நீங்கள் சொல்லலாம். இப்போ நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டேன், இப்போ இருக்குல்ல, நான் ஆரம்பத்திலிருந்து இருக்கிறவங்க இன்னை வரைக்கும் நான் அவங்க கூட தான் இருக்கேன். ஏன்னா என்னோட தப்பை இன்னைக்கும் சுட்டி காட்டுவார் எங்கள் அண்ணன், இது பண்ணக்கூடாது இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். நான் இப்போ வரைக்கும் அவர் பேச்சை நான் என்னைக்குமே மறுத்தது கிடையாது. நான் இவ்வளோ போய் ஆயிட்டேன், அதுக்காக நான் வந்து அவர் நீங்கள் என்ன சொல்றது அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. இன்னை வரைக்கும் அவர் சொல்றது மட்டும்தான் நான் கேட்டிருக்கேன். ஸோ சுற்றி இருக்கிற நண்பர்கள் என்னன்னா, கஷ்ட காலங்கள்ல உன்னை தட்டி கொடுத்து உன்னால முடியும்டா பண்ணுடா அப்படின்னு ஒரு 4 பேர் நிற்கிறான் பாரு, அவன் லைஃப் லாங் வந்து உனக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பாங்க. என்னை சுற்றி அந்த மாதிரி தான் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நண்பர்களை நீங்கள் சம்பாரிச்சு வச்சிங்களா? இப்போ நான் இவ்வளோ பேசுறது சில பேர்த்துக்கு வந்து இது வந்து நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம், இங்கே என்ன நடக்குதுன்னு. உங்களோட கஷ்டங்கள் நான் நிறைய அனுபவிச்சு வந்திருக்கேன். நான் உங்களுக்கு இப்போ கிடைக்கிற இந்த வசதி வாய்ப்புகள்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா நான் எனக்கு கிரவுண்டே எதுவுமே கிடையாது. ஸ்கூல் கிரவுண்டில் வெறும் காலில் ஷூ போட்டுட்டு, வெறும் ஷூ இல்லாமல் ஷூ வாங்குறது கூட காசு இல்லாமல் ஒரு 3 இயர்ஸ் வந்து வெறும் காலில் ட்ரைனிங் பண்ணுவேன். எனக்கு ப்ராக்டிஸ்னா டென்னிஸ் பால் தான். டென்னிஸ் பால் ஆடிட்டு மேட்ச் டேரெக்டாக போய் கிரிக்கெட் பால் ஆடுவேன். அதுக்கு இதுக்கும் செம்ம டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ அங்கே வேற இருக்கிற இன்னொன்று என்னன்னா, வில்லேஜில் போகிற பசங்களுக்கு என்ன மெயின் பிரச்சனைனா, டிஸ்ட்ரிக்ஸில் சூப்பராக இருக்கும், இங்கே நல்லா பண்ணிடுவாங்க. ஒரு சிட்டிக்கோ எதுக்கோ போகிறப்போ அவன் என்ன ஆகும்னா அவனுக்குள்ளேயே தாழ்வு மனப்பான்மை வந்துடும். சிட்டியில் இருக்கிறவங்க வேற மாதிரி டைப் கல்ச்சர், அவங்க பேசுகிற விதம், அவங்க நடந்துக்கிற விதம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். நம்மளால அங்கே போய் சர்வே ஆக முடியுமா ஆக முடியாதா அப்படிங்கிற ஒரு அவனுக்குள்ளேயே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். இன்னொன்று, டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து யாரும் பேசவே மாட்டாங்க, ஷை டைப். ஏன்னா நானும் அப்படி தான் இருந்தேன். ஒன் வேர்டு ஆன்சர் தான் பேசிட்டு இருப்பேன் நானும். இப்போ நிறைய இன்டர்வியூ கொடுக்குறதுனால இப்படி பேசுகிறேன். ஸோ இந்த கம்யூனிகேஷன் என்னன்னா, நீங்க நம்ம வில்லேஜ்ல தப்பு ரைட்டோ நம்ம கேட்கறது தப்பு கிடையாது, நம்ம கத்துக்கிறது தான் வந்திருக்கோம். நம்ம லைஃப்பை நம்மளுக்கு என்ன தெரியுமோ அதை கத்துக்கிறது வந்து. இப்போ நீ ஒரு விஷயம் ஒரு துறையில தேர்ந்தெடுக்கிற, அது விஷயமா ரிலேட்டடா நீங்க பெரிய எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நீ கேட்கலாம். நான் இப்பவும் கிரிக்கெட்ல நான் இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு கீழே லீக் ஆடுற பசங்க யாராவது ஒரு சூப்பரா என்னோட பெட்டரா போடுறான், ஒரு பால் போடுறான்னா நான் போய் கேட்பேன் எப்படி போடுற அப்படின்னு. ஏன்னா எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது, அவங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கிறேன். ஸோ என்ன சொல்றேன்னா, இந்த ஈகோ இருக்கக்கூடாது, ஒரு நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும், ஷை டைப் இருக்கவே கூடாது. நீங்க காலேஜ்ல பேசி பழகுங்க, எல்லா இதுலயும் கலந்துக்கோங்க. இங்க நீங்க கம்யூனிகேட் ஈஸியா பண்ணாதான் நாளைக்கு ஒரு இடத்துக்கு போனா கூட உனக்கு எதுவுமே தெரியலனாலும் தைரியமா தில்லா நின்று பேசலாம். நீங்க எனக்கு நான் போறப்போ எனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, தமிழ் தெரியாது. இப்போ நான் வந்து பேட் கமெண்ட்ஸ் கூட 20 நிமிஷம் பேசுறேன். என்ன காரணம்? நான் விளையாட விளையாட எனக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ், தப்போ ரைட்டோ பேசுறேன். ஸோ அதுக்காக தான் சொல்றேன், நீங்க இங்கிருந்தே பேச பழகுங்க, இங்கிருந்தே நிறைய விஷயங்கள் கத்துக்கோங்க, இங்கிருந்தே அந்த ஒரு கேரக்டர் கொண்டாங்க, நல்ல குணங்கள் கொண்டாங்க. அதை இன்னொன்று மட்டும், தன்னம்பிக்கை மட்டும் என்றைக்குமே இழந்துடக்கூடாது லைஃப்ல. ஏன்னா அது ஒன்று தான் உங்களோட நம்மளோட மூலதனம். நம்மளோட மூலதனம் நம்மக்கிட்டே இருக்கிற சில விஷயம் என்னன்னா, நம்மளோட ஸ்கில், நம்மளோட ஸ்ட்ரென்த், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு மேலே வர பார்க்கணும். ஸோ நான் வெறும் ஸ்கூல், நான் தான் சொல்லேன், ஸ்கூல் கிரவுண்டில் வெறும் இல்லை, வெறும் கால் இல்லை, ஷூ இல்லாமல் ஓடினேன், வெறும் இதுவுமே இல்லை அப்படி நான் இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ கிரிக்கெட்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு நான் அப்படி நினச்சிருந்தேன்னா நான் இந்த தூரத்துக்கு வந்திருக்க முடியாது. என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ, இப்போ சின்ன எக்ஸாம்பிள், அந்த லாக்டவுனில் எல்லாரும் ஜிம் எல்லாம் பண்ணோம், எதுவுமே கிடையாது. என்ன வாட்டர் can வச்சு பண்ணேன், எனக்கு தெரிஞ்சது அதுதான், என்கிட்ட இருக்கிறது அந்த இதுதான், அதை வச்சு நான் ட்ரைனிங் பண்ணேன். அந்த 6 மாசம் தான் எனக்கு வந்து அடுத்த 6 மாசத்துக்கு எனக்கு அந்த அந்த வெப்பனா இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ரென்த் அதுல இருந்து நான் பண்ணேன் அந்த விஷயத்துல. ஸோ என்ன இருக்கோ அதை வச்சு நீங்க வந்து முன்னேற பாருங்க. அதை வந்து அது ஒரு தடையா நினைக்காதீங்க. தடைகள் இல்லாம சாதிக்க முடியாது, தடைகள் இல்லாம நீங்க எதுவும் தாண்ட முடியாது. லைஃப்ல சின்ன சின்ன விஷயங்களும் தடைகள் தான், ஒரு சின்ன விஷயமும் தடைகள் தான், மனசு கஷ்டப்படுற மாதிரி தடைகள் தான். இதெல்லாம் தாண்டி வந்தா மட்டும்தான் சக்சஸ். அதுக்கு நீங்க கடினமா உழைக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், தன்னம்பிக்கையோட இருக்கணும். ஆனா இன்னொன்னு, எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் அந்த தன்னடக்கத்தை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா அது ஒரு பெரிய பாக்கிய விஷயம். ஏன்னா அந்த ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இங்க எவ்வளோ பேர் நான் அவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கடந்த வந்த பாதைகள் மட்டும் நீங்க மறந்துடவே கூடாது. ஏன்னா இன்னை வரைக்கும் நான் வந்து அதுல மட்டும் கிளியரா இருக்கேன். எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் நான் இப்ப நான் ஊர்ல எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பேன். இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி வேற மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கலாம், இப்போ வேற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கலாம். Because ஏன்னா நான் ஒரு இடத்துக்கு போனோம் அதுக்கேற்ற மாதிரி இருக்கலாம். பட் ஆனால் மனசு ஒரே மாதிரி தான் இருக்கும். சென்னையில வேற மாதிரி நான் இருக்கலாம், ஆனால் ஊருக்கு வந்தால் நான் ஊர்ல இருக்கிற மாதிரி தான் இருப்பேன். ஸோ இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வந்து நீங்கள் இங்கிருந்து வளர்த்திக்கோங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கோங்க. இங்கிருந்து நிறைய பேர் பெரிய லெவலில் ஆடணும், பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸ்லேயும் வரணும், எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி படிப்புலேயும் சரி இங்கிருந்து நிறைய பேர் வரணுங்கிறது என்னோட ஆசை. சேலம்ல இருந்து இல்லை, எல்லா ஊர்ல இருந்தும் வரணும்னு என்னோட ஆசை. இன்னொன்று, பேரண்ட்ஸ் உங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. அவங்க உங்களுக்காக கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்காக கஷ்டப்பட சொல்லலை, உங்கள் லைஃப்பை நீங்கள் தரத்தை உயர்த்துக்கோங்கன்னு தான் சொல்ல வரேன். ஸோ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசுனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஸோ எல்லாருக்கும் என்னோட all the best, best wishes. Thank you.